அனைவருக்கும் வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து gds உண்டான ரெக்ரூட்மெண்ட்காக தான் பல நாள் வந்து பல கேண்டிடேட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும், எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக காத்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ இது பற்றின ஒரு அப்டேட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத போஸ்ட் ஆஃபீஸ் தரப்புலேருந்தே அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த டேட்டில் தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது, அப்ளையும் ஸ்டார்ட் ஆக போகுது. So post office GDS recruitment பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்தே அஃபீஷியலாக gds உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதற்குண்டான அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. July 15, கம்மிங் July 15 வந்து போஸ்ட் ஆஃபீஸ் gds உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஜூலை 15லேருந்தே உங்களுக்கு அப்ளை பண்ணுறதற்கான அப்ளிகேஷனுமே வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அப்ளை பண்ணி கொடுப்போம், ஒரு சில ட்ரிக்ஸ் வச்சு வந்து அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் நம்ம வந்து இந்த டைம் வந்து அப்ளை பண்ணி கொடுக்க போகிறோம் gds ரெக்ரூட்மெண்ட்க்கு. gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்காகவே ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம் நம்மளுடைய சேனல்லேருந்து. அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே அஃபீஸிலாகவே நம்ம சேனலில் வந்து கொடுத்துருவோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹை போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்லேருந்தே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 20% டிஸ்கவுண்டோடய வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் ஒரு ட்ரிக்குமே மெயினான ட்ரிக்குமே இருக்குது. ஸோ அந்த ட்ரிக் வச்சு வந்து அப்ளை பண்ணி தரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு 95% ஆஃப் சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 or 3 டேஸ்க்குள்ளே அஃபீஷியலாக உங்களுக்கு நான் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணி அப்டேட் பண்ணிட்டேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இதற்குண்டான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா வெறும் 10th மட்டும்தான். நீங்கள் 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள். இந்த ரெக்ரூட்மெண்ட் 10th mark base பண்ணி தான் வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடுக்கு 5000 ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மினிமம் 5000க்கு மேலே தான் வந்து தமிழ்நாடுக்கே வேகன்சிஸ் வந்து இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் டிலே ஆனதுனால வேகன்சி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 5000 அபோவ் தான் இருக்கும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு மார்க் பேஸில் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, 10th mark பேஸில். ஸோ 10th mark பேஸில் செலக்ட் பண்ணுறப்போ ஸோ அப்ளை பண்ணுறது நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். அந்த ப்ரிஃபரன்ஸில் வந்து ஒரு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறதை வச்சு பண்ணுறப்போ நீங்கள் மினிமம் ஒரு 250 மார்க் இருந்தாலே போதும். 250 மார்க் இருந்தாலே நீங்கள் எலிஜிபிள். 250 மார்க் இருந்தாலே நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிக்கோங்க. இன்னும் ஒரு 6 டேஸ் கிட்ட மட்டும்தான் டைமிங் இருக்குது. ஸோ நாங்களே உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருவோம். வாட்ஸ்அப் நம்பருமே கூடிய சீக்கிரத்தில் லான்ச் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய டீம்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டுமே வந்து பண்ணுவோம். அப்ளை பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு ரிசல்ட்டு செக் பண்ணி தரது வரைக்கும் எல்லா சப்போர்ட்டுமே நாங்களே உங்களுக்கு பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ உங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.